வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நம்ம கையில எடுத்திருக்கிறது ம் U.G. கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள்.
ஆமா, குறிப்பா மத சிந்தனையின் துன்பியல் புத்தகத்தோட அஞ்சாவது அத்தியாயம். சில பகுதிகள் மட்டும்.
சரி, இங்க U.G. என்ன சொல்ல வரார்னா, நாம இந்த மத ரீதியான சிந்தனைன்னு சொல்றோமே, அதுதான் வந்து மனுஷங்களோட கஷ்டங்களுக்கெல்லாம் மூல காரணம்னு சொல்றார். கொஞ்சம் என்ன சொல்றது, யோசிக்க வைக்கும்.
ஆமா, கொஞ்சம் அதிர்ச்சியாவும் இருக்கலாம் சிலருக்கு.
ஆமா, நம்பிக்கை, அடையாளம், நாம இருக்கிற இந்த நில பத்தின யூஜியோட சில சவாலான, நமக்கு சட்டுன்னு ஒத்துப்போகாத கருத்துக்களை கொஞ்சம் அலசி பார்க்கறது தான் இந்த உரையாடலோட நோக்கம்.
இது நாம வழக்கமா கேக்குற மாதிரி ஒரு ஆன்மீக உரையாடல் இல்ல, அது மட்டும் நிச்சயம்.
கண்டிப்பா நிறைய கேள்விகள் எழும்.
நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த புத்தகம் பெரும்பாலும் U.G. கூட நடந்த கேள்வி பதில் உரையாடல்களோட தொகுப்பு.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனால கருத்துக்கள் ரொம்ப நேரடியா, பட்டவர்த்தனமா, சில சமயம் நம்மள உழுக்குற மாதிரி கூட இருக்கலாம். அதுக்கு தயாராயிக்கிறது நல்லது.
சரி சரி. அப்போ யூஜியோட அந்த மையமான வாதத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா? அவர் சொல்றது சிம்பிள்னு சொன்னீங்க.
ம் அடிப்படை இதுதான். மத சிந்தனை தான் நம்ம கஷ்டங்களுக்கு ஆணிவேர்.
அவர் எப்படி இந்த முடிவுக்கு வராரு?
அவர் வந்து நிறைய மத நம்பிக்கை உள்ளவங்கள பார்த்திருக்காரு, ரொம்ப தீவிரமா இருக்கிறவங்கள கூட. ஆனா அவங்க நம்புறதுக்கும் அவங்க வாழ்றதுக்கும் பெரிய இடைவெளி இருக்குன்னு கவனிச்சிருக்காரு.
ஓஹோ, சொல்லுவாங்க இல்லையா, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு, அந்த மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். இதுதான் அவரை ஒருவேளை இவங்க நம்புற விஷயத்தோட அடிப்படையே சரியில்லையோ அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு. அவர் வார்த்தையிலே சொல்லணும்னா, அவர்கள் நம்புவதில் ஏதோ தவறு இருக்கிறது, ஒருவேளை அவர்களின் மூலம் தவறாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
மூலம், அதாவது அந்த நம்பிக்கையோட வேரு.
ஆமா, இத இன்னும் கொஞ்சம் தோண்டி பார்த்தா U.G. என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ஆன்மீக குருக்கள் மத்த வழிகாட்டிகள்னு சொல்றவங்கள பல பேரு அவங்களே அவங்கள ஏமாத்திக்கிட்டு நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டாங்கன்னு.
கடுமையான குற்றச்சாட்டு.
ஆமா, அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. அது என்னன்னா, இங்க மாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்ல, உணர்றதுக்கு நானே ஒண்ணு இல்ல.
நானே ஒண்ணு இல்லையா? இதுதான் அந்த முக்கியமான உணர்வா?
ஆமா, இந்த உணர்தல் வந்ததும் அது வரைக்கும் அவர் மனசுல இருந்த அத்தனை சிந்தனை கட்டமைப்புகளும் நம்ம கலாச்சாரம் நமக்குள்ள திணிச்ச விஷயங்களும் எல்லாமே உடைஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. ஒரு சின்ன மின்பொறி மாதிரி வந்த அந்த உணர்வு அவரோட மொத்த சிந்தனை, அடையாளம் எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சாம்.
அப்போ அந்த நான் இல்லாம போறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லையா? அது வரைக்கும் இருந்த மொத்த உலக பார்வையும் தலைகீழா மாறிடும் இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு பெரிய மாற்றம்.
சரி, அடுத்ததா அவர் கடவுளுங்கிற விஷயமோ கலாச்சாரமோ எப்படி உருவாச்சுன்னு சொல்றத பார்க்கலாம். இதுவும் சுவாரஸ்யமா இருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷனுக்கு இந்த சுய உணர்வு, அதாவது நான் இருக்கேங்கிற அந்த தனிப்பட்ட உணர்வு வந்தப்போ அவன் மொத்த இயற்கையில இருந்தும் தன்னை தனியா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சான்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் இயற்கையோட ஒரு அங்கமா இருந்தான்.
சரி.
இந்த தனிமை உணர்வு, பிரிஞ்சு போன உணர்வு வந்ததும் பயம் வருது. ஆதி காலத்துல மனுஷன் பயத்தோட வாழ்ந்தான். எதெல்லாம் தன்னால கட்டுப்படுத்த முடியலையோ, புயல், வெள்ளம், நோய், அதையெல்லாம் பார்த்து பயந்து அதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு நம்பி அத தெய்வம்னு சொல்லி வழிபட ஆரம்பிச்சானா.
ஆமா, புரியுது.
இப்படிதான் கடவுள்ங்கிற ஒரு ஐடியா உருவாச்சுன்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரி மனிதன் கட்டுப்படுத்த முடியாத எல்லாவற்றையும் தெய்வீகமானதாக மாற்றி வழிபட்டான்.
அப்போ பயம்தான் கடவுளை உருவாக்குச்சா?
U.G. பார்வையில அப்படிதான். இது நேரடியா கலாச்சாரத்தோட இணையுது பாருங்க.
எப்படி?
U.G. என்ன வாதிடுறாருன்னா, நாம இன்னைக்கு யாருன்னு நினைக்கிறோமோ அதுக்கு முழு பொறுப்பும் நம்ம கலாச்சாரம்தான். நாம என்ன யோசிக்கணும், எப்படி யோசிக்கணும், எதை நம்பணும், எதை நம்பக்கூடாது, எல்லாமே.
நாம போடுற சட்டையில இருந்து எல்லாமே வா.
ஆமா, நம்ம மொழி, நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம நம்பிக்கைகள், ஏன் நாம யாருங்கிற நம்ம அடையாளமே கலாச்சாரம் தந்ததுதான். இன்னொரு படி மேல போய் சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
இன்னைக்கு இருக்கிற அரசியல் அமைப்புகள், கம்யூனிசம், சோசியலிசம், முதலாளித்துவம்னு எல்லா சித்தாந்தங்களுமே கூட இந்த மத ரீதியான சிந்தனையோட நீட்சி தான், அதோட வெவ்வேறு வடிவங்கள் தான் சொல்றாரு.
அடே அப்பா, அரசியல் கூட மத சிந்தனையோட தொடர்ச்சியா?
ஆமா, நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அதற்கு கலாச்சாரமே பொறுப்பு அப்படிங்கிறது அவரோட அழுத்தமான கருத்து. இது மூலமா மதம், கலாச்சாரம், அரசியல், சமூக பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்குன்னு காட்டுறாரு.
இது உண்மையிலே ஆழமான அலசல் தான். சரி, அடுத்ததா அவர் சொல்ற இன்னொரு ம் அதிர்ச்சியான விஷயத்துக்கு வருவோம். மீட்பர்கள் பத்தின அவரோட பார்வை.
ஓ, அது ரொம்பவே சர்ச்சைக்குரியது.
அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தை முதல்ல காப்பாத்த வேண்டியது மனிதகுலத்தோட எல்லா மீட்பர்களிடமிருந்தும் தான் அப்படின்னு. என்ன அர்த்தம் இதுக்கு?
அதாவது இந்த உலகத்தை மாத்தணும், மக்களை காப்பாத்தணும்னு வர்ற குருக்கள், தலைவர்கள், சித்தாந்தவாதிகள் இவங்க எல்லாரும் இன்னும் குழப்பத்தையும் பிரச்சனையும் தான் அதிகமாக்குறாங்கன்னு நினைக்கிறாரு.
உலகத்தை மாத்த முடியுங்கிற நம்பிக்கையே அவர்கிட்ட இல்லையா?
சுத்தமா இல்ல. யாரையும் காப்பாத்தணுங்கிற ஆர்வமும் இல்லைன்னு ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு. தனியா எதையும் மாத்த முடியாது, எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணா அது சண்டையில தான் முடியும்னு நினைக்கிறாரு.
ரொம்பவே நம்பிக்கையற்ற பார்வை மணி தெரியுதே.
அப்படிதான் தோணும். இது நேரடியா அரசியல்ல எப்படி பிரதிபலிக்குதுன்னு சொல்றாரு.
எப்படின்னு?
இப்போ அரசியல்வாதிங்க எப்படி இந்த ராமராஜ்யம் மாதிரி மத கலாச்சார அடையாளங்களை பயன்படுத்தி ஓட்டு வாங்குறாங்க, அதிகாரத்துக்கு வராங்கன்னு விமர்சிக்கிறாரு.
ஆமா, அது நடக்குது.
இதெல்லாம் செத்துப்போன ஐடியாக்கள், இத வச்சுக்கிட்டு எதிர்காலத்தை உருவாக்க முடியாதுன்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு உதாரணமா சோவியத் யூனியன்ல நடந்ததை சொல்றாரு.
கோர்பச்சோவ் பத்தியா?
ஆமா, கோர்பச்சோவ் மேற்கத்திய நாடுகளை பார்த்து தீர்வு தேடினார் இல்லையா? சுதந்திரம், ஜனநாயகம்னு பேசினாரு. ஆனா யூஜி என்ன சொல்றாருன்னா, அங்க உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தது இந்த பெரிய கருத்துக்கள் இல்ல, பெப்சி கோலாவும் கோகோ கோலாவும் தான் அப்படின்னு நக்கலா சொல்றாரு.
அப்போ எது? என்னது, பெப்சி கோகா?
ஆமா, அதாவது மேற்கத்திய நுகர்வோர் கலாச்சாரத்தோட தாக்கம்தான் அங்க பெருசா இருந்துச்சு. பெரிய தத்துவங்களை விட இந்த மாதிரி விஷயங்கள் தான் மக்களை வேகமா ஈர்த்துச்சு, மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னு சுட்டி காட்டுறாரு.
இது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கு, ஆனா யோசிக்க வைக்குது. சரி, யூஜியோட அடுத்த முக்கியமான ஆனா கொஞ்சம் என்ன சொல்றது, புரிஞ்சிக்க கஷ்டமான கருத்துக்கு போலாம். சிந்தனை ஒரு பாசிசவாதி. இது என்ன அர்த்தம்?
ஹம் அவர் என்ன சொல்ல வராருன்னா, நம்மளோட சிந்தனை இருக்கு இல்லையா, அதோட இயல்பே, அதோட நேச்சரே எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும், தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறது தான்.
ஓஹோ.
அதனால தான் அதை பாசிசத்தன்மை கொண்டதுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம மனசுக்குள்ள வர ஒவ்வொரு சின்ன தகவலையும் நம்ம சிந்தனை என்ன பண்ணுது? உடனே வகைப்படுத்துது. இது சரி, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டதுன்னு லேபிள் போடுது.
ஆமா, அது உண்மைதான்.
ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற சில சட்டங்களுக்குள்ள, சில கருத்துக்களுக்குள்ள அதை அடக்க முயற்சி பண்ணுது. அதுக்கு உட்படாத எதையும் நிராகரிக்க பாக்குது. இந்த கட்டுப்படுத்துற குணம் சிந்தனையோட அடிப்படை இயல்பு. நாம அதை தப்பா பயன்படுத்துறது இல்ல, அதோட இயல்பே அதுதான்னு யூஜி சொல்றாரு.
அப்போ சிந்தனையே பிரச்சனைன்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட. அதனால நாம நினைக்கிற மாதிரி சிந்தனைய வச்சே நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண முடியாதுன்னு வாதிடுறாரு. சிந்தனை அதன் பிறப்பில், அதன் உள்ளடக்கத்தில், அதன் வெளிப்பாட்டில் மற்றும் அதன் செயல்பாட்டில் பாசிசத்தன்மை கொண்டது அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது பயங்கர குழப்பமா இருக்கே, சிந்தனை இல்லாம எப்படி? சரி, இதோட தொடர்புடையதா ஒரு அடையாளம் பத்தி பேசுறாரு இல்லையா?
ஆமா, ஐடென்டிட்டி. இந்த அடையாளங்கிறது நாமளா உருவாக்கிக்கிட்டதில்ல, நம்ம கலாச்சாரம், நம்ம சமூகம் நம்ம மேல திணிச்சது.
ம்.
நான் இவன், நான் இந்த ஜாதி, நான் இந்த மதம், நான் இப்படிப்பட்டவன்ங்கிற இந்த கதைய நாம தொடர்ந்து நம்ம நினைவாற்றலை பயன்படுத்தி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு பயங்கரமான சக்தி, ஆற்றல் தேவைப்படுது.
ஆமா, நம்மள பத்தின ஒரு பிம்பத்தை காப்பாத்திக்கவே நிறைய மெனக்கிடுறோம்.
அதேதான். இது உடம்ப ரொம்ப சோர்வடைய வைக்குதுன்னு யூஜி சொல்றாரு. இன்னும் ஒரு படி மேல போய் இது அல்சைமர் மாதிரி நோய்களுக்கு கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு ஒரு தியரிய முன்வைக்கிறாரு.
என்னது, அல்சைமருக்கு காரணமா? எப்படி?
அவர் சில புள்ளி விவரங்களையும் சொல்றாரு. அமெரிக்காவுல அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்கள மூணுல ஒரு பேர், இங்கிலாந்துல எண்பது வயசுக்கு மேல உள்ளவங்கள ரெண்டுல ஒரு பேர், நோபல் பரிசு வாங்கினவங்க உட்பட இந்த மாதிரி பிரச்சனைகளால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாரு.
நம்ப முடியல.
அவர் என்ன கேக்குறாருன்னா, இது ஒருவேளை மனுஷ மனசுல இருக்கிற இந்த செயற்கையான அடையாள குப்பைகளையெல்லாம் அழிச்சு புதுசா எதையாவது உருவாக்க இயற்கை பண்ற ஒரு முயற்சியா இருக்குமோ, அப்படின்னு ரொம்பவே சர்ச்சைக்குரிய ஒரு கேள்வியை எழுப்புறாரு.
இயற்கையை நம்ம மனசை ரீசெட் பண்ணுதா? அடையப்பா, இது என்னடா அது புதுசா இருக்கு.
அப்போ நாம காலம் காலமா கேட்டுக்கிட்டு வர்ற சில கேள்விகளுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு? நாம ஏன் இங்க இருக்கோம்? செத்தா என்ன ஆகும்? நான் எங்கிருந்து வந்தேன்? இந்த மாதிரி அடிப்படை கேள்விகள். இந்த கேள்விகளையே யூஜி மொத்தமா நிராகரிக்கிறாரு.
நிராகரிக்கிறாரா? ஏன்?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கேள்விகள் கேக்குறதே, அதாவது எதையாவது தெரிஞ்சுக்கணும்னு நாம ஆசைப்படுறதே பிரச்சனை தான்.
தெரிஞ்சுக்க ஆசைப்படுறது பிரச்சனையா?
ஆமா, ஏன்னா இந்த கேள்விகள் எல்லாமே நம்மளோட நான்ங்கிற அந்த அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்துது. அதுதானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு.
ஓ, அப்படி வர்றாரா?
ஆமா, அது மட்டும் இல்ல, இந்த கேள்விகள் எல்லாமே காரண காரிய தொடர்பு, காஸ் அண்ட் எஃபெக்ட் அடிப்படையா வச்சு கேக்குறோம். ஒண்ணு நடந்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்னு நாம எதிர்பார்க்கறோம். ஆனா யூஜி அந்த காரண காரிய தொடர்பையே கேள்விக்குள்ளாக்குறாரு.
காரண காரியமே இல்லையா?
அவர் பார்வையில ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு தனிப்பட்ட விஷயம். அதுக்கு காரணம்னு எதுவும் இல்ல, அது தானா நடக்குது.
காரணம் இல்லாமலே எல்லாம் நடக்குதா? இது ஏத்துக்க ரொம்ப கஷ்டமா இருக்கே. அப்போ மரணம் பத்தி என்ன சொல்றாரு? நான் செத்தப்புறம் என்ன ஆகும்?
மரணம் பத்தி அவர் சொல்றது, அது நான்கிற சுயத்தோட தொடர்ச்சியெல்லாம் கிடையாதுங்கிறாரு. நம்ம நான் தொடருங்கிறது வெறும் கற்பனை.
அப்போ என்னதான் நடக்குது?
பிரபஞ்சத்துல இருக்கிற மொத்த ஆற்றலோட அளவை சமநிலையில வச்சுக்கிறதுக்காக நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் வேற மாதிரி மறுசீரமைக்கப்படுது. அவ்வளவுதான், சிம்பிளா சொல்றாரு.
ரீசைக்ளிங் மாதிரி.
ஒரு வகையில நாம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோமே, ஒரு சேர் எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியறது மாதிரி, அத செயல்பாட்டு யதார்த்தம், ஃபங்க்ஷனல் ரியாலிட்டின்னு சொல்றாரு. இது ஓகே.
ஆமா.
ஆனா நாம எங்கிருந்து வந்தோம், நம்ம விதி என்னன்னு தத்துவ ரீதியா தேடுறதற்கே அது ஒரு பயனற்ற மனக்கற்பனை, அதுக்கு எந்த விடையும் கிடையாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
சரி, இப்போ இந்தியாவோட பாரம்பரியம் ஆன்மீகம் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் பார்க்கலாம். நாம நம்மளோட பெரும் பாரம்பரியம்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோமே.
ஆமா, அதையும் அவர் கேள்வி கேக்குறாரு.
எப்படி?
இன்னைக்கு நாட்டுல இருக்கிற யதார்த்தத்தை பாருங்கங்கிறாரு. வறுமை, கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பெரும் பாரம்பரியத்தால என்ன பிரயோஜனம்னு கேக்குறாரு. நாம இவ்ளோ வருஷமா செஞ்சது இதுதானா, இதுல பெருமைப்பட என்ன இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு ஏற்கனவே தோல்வி அடைஞ்ச ஒண்ணுக்கு எதுக்கு திரும்ப போகணும்னு ஒரு அடிப்படையான கேள்வி எழுப்புறாரு.
இது நம்ம நிறைய பேர் யோசிக்காத கோணம்.
ஆமா, அதே மாதிரி மறுபிறவி மாதிரி கருத்துக்கள் எல்லாம் மக்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற நம்பிக்கைகள், ஒரு விதமான மக்களுக்கான போதை மருந்து, ஓபியட் ஆஃப் the masses அப்படின்னு சொல்றாரு.
மார்க்ஸ் சொன்ன மாதிரி.
ஆமா, இதுக்கெல்லாம் புறநிலை யதார்த்தம், அதாவது உண்மையிலேயே அப்படி ஒண்ணு இருக்கான்னு கேட்டா அதுக்கு ஆதாரம் இல்லைங்கிறத அவரோட வாதம். புறநிலையா மறுபிறவி இருக்கான்னு கேட்டா என்னோட பதில் இல்லை அப்படின்னு தெளிவா சொல்றாரு.
அப்போ கர்மா, போன ஜென்மத்து வினைன்னு சொல்றோமே,
அதையும் விமர்சிக்கிறாரு. இந்த மாதிரி நம்பிக்கைகள் இப்ப நாம அனுபவிக்கிற கஷ்டங்களை நியாயப்படுத்த உதவுதுங்கிறாரு. நான் போன ஜென்மத்துல பாவம் செஞ்சேன், அதான் இப்ப கஷ்டப்படுறேன்னு நினைச்சிட்டா இப்போ இருக்கிற நிலைமைய மாத்த முயற்சி பண்ணாம அப்படியே ஏத்துக்கிட்டு இருக்க வசதியா இருக்கு.
இது மக்களை எந்த முன்னேற்றமும் இல்லாம தேங்க வச்சிருக்குன்னு அவர் நினைக்கிறாரு.
இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இன்னும் ஒன்னு சொல்றாரு பாருங்க, தியானம், யோகா மாதிரி பயிற்சிகள் கூட.
ஆமா, அதை எல்லாரும் நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆனா யூஜி என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் கூட ஒரு வகையில உடம்போட இயல்பான உணர்திறனை மழுங்கடிக்க வாய்ப்பு இருக்குன்னு விமர்சிக்கிறாரு.
தியானம் உணர்திறனை மழுங்கடிக்குமா? இதுவும் ரொம்ப வித்தியாசமா இருக்கே. அப்போ யூஜி தன்னோட சொந்த நிலை, அதாவது அவருக்கு கிடைச்ச அந்த உணர்தல் நிலை, அது எப்படி இருக்குன்னு சொல்றாரு. அதுவும் தியானம் மாதிரி ஏதாவது பயிற்சி செஞ்சு அடைஞ்சுதான்?
இல்லவே இல்ல. அதான் முக்கியம். தன்னோட நிலை காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டது. அது தானா நடந்தது. அது தியானம் மாதிரியான பயிற்சிகள் மூலியமா அடைய முடியாது. அது ஒரு இலக்கே கிடையாதுன்னு தெளிவா சொல்றாரு.
அப்ப எப்படி நடந்தது?
தன்னோட உடம்புல ஏற்பட்ட சில ம் ஹார்மோன் மாற்றங்களால தான் ஒரு இயல்புக்கு மாறானவர், அப்நார்மல் ஆகிட்டதாவும் சொல்றாரு. ஒரு விபத்து மாதிரி அது நடந்திருக்கு.
ஓ, ஹார்மோன் மாற்றங்களா?
ஆமா. இதன் மூலமா அவர் என்ன சொல்ல வராருன்னா, பாலியல் ஆசைகளை அடக்கிறதுக்கோ இல்ல அதுல ஈடுபடுறதுக்கோ ஞானத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற கருத்தை அவர் நிராகரிக்கிறாரு. ஆன்மீகவாதிகள் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணுங்கிறதெல்லாம் அர்த்தமற்றதுங்கிறாரு.
சரி, அவரோட புலனுணர்வு எப்படி வேலை செய்யுதுன்னு ஏதாவது சொல்றாரா? அந்த நான் இல்லாம?
சொல்றாரு. எந்த ஒரு மையப்படுத்துற நானும் இல்லாம காட்சிகள், உணர்வுகள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குமா, ஒண்ணுக்கொண்டு தொடர்பு இல்லாம. ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு அழகான முகத்தை பாக்குறது, அடுத்த கணமே அந்த முகத்துல இருக்கிற அசிங்கமான பற்களை கவனிக்கிறது, அதுக்கு அடுத்த கணமே அங்க பக்கத்துல நிக்கிற ஒரு கருப்பு நாய பாக்குறது. இப்படி ஒரு கேமரா மாதிரி மாறி மாறி ஃபோக்கஸ் ஆகுற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படி ஒரு தொடர்ச்சியான ஆனா மையமில்லாத புலனுணர்வு.
இது ஏதோ கனவுலகம் மாதிரி இருக்கே, கற்பனை பண்ணி பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, இதோட தொடர்ச்சியா கலாச்சாரம் எப்படி நம்ம மேல சில முன்மாதிரிகளை திணிக்குதுன்னு யூஜி விளக்குறாரு.
முன்மாதிரிகளா? யார சொல்றாரு?
இந்த ஆன்மீக குருக்கள், ஞானிகள்னு நம்ம கொண்டாடுறோமே, அவங்கள அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்ட பரிபூர்ண மனிதர்கள். நாம எல்லாரும் அப்படி ஆகணும், அவங்க மாதிரி வாழணும்னு எதிர்பார்க்கப்படுறோம்.
இது நமக்குள்ளேயே ஒரு பெரிய முரண்பாட்டை உருவாக்குது. நாம நம்ம மாதிரி இல்லாம வேற யாரோ மாதிரி ஆக முயற்சி பண்றோம். இது நாம இயற்கையா தனித்துவமா உருவாகிறத தடுக்குதுன்னு அவர் வாதிடுறாரு.
அப்போ நாம யாரையும் பின்பற்றக்கூடாதா?
யூஜி பார்வையில கூடாது. அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் ஒரு முன்மாதிரி கிடையாது, என்ன பின்பற்றாதீங்க, என்ன எந்த ஒரு மதிப்பீட்டு முறைக்குள்ளும் நீங்க பொருத்தவே முடியாது, நான் என்னவா இருக்கேனோ அது ஒரு தனித்துவமான நிகழ்வு, அதை நீங்க காப்பி அடிக்க முடியாது அப்படின்னு.
ரொம்ப தெளிவா சொல்றாரு.
சரி, இவ்ளோ தூரம் தனி மனிதன், சிந்தனை, கலாச்சாரம் பத்தி பேசினவரு அரசியல், சமூக அமைப்புகள் பத்தி என்ன சொல்றாரு? ஏன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த அமைப்புகள் தானே நாம நினைக்கிறோம்.
அவர் பார்வையில அதுவும் தப்பு.
அதுவும் தப்பா?
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, கம்யூனிசம் உட்பட எல்லா அரசியல் சித்தாந்தங்களும் சமூக அமைப்புகளும் கூட அந்த மத ரீதியான சிந்தனையோட வெவ்வேறு வடிவங்கள் தான், அதோட தொடர்ச்சி தான்.
எல்லா அமைப்புகளுமா?
ஆமா, அமைப்புகள் எப்படி தனி மனிதனை சிதைக்குதுன்னு சொல்றதுக்கு மிஸ்டர் கிளீன் உதாரணத்தை சொல்றாரு.
மிஸ்டர் கிளீனா? அது என்ன?
அதாவது எவ்வளவு நேர்மையான நல்ல நோக்கத்தோட ஒருத்தர் ஒரு அமைப்புக்குள்ள போனாலும் சரி, அது அரசாங்கமா இருக்கலாம், கம்பெனியா இருக்கலாம், ஏன் ஒரு ஆன்மீக அமைப்பா கூட இருக்கலாம், அந்த அமைப்பே அவரை சிதைச்சு தன்னோட தேவைக்கு ஏத்த மாதிரி மாத்திரும்னு சொல்றாரு. சிஸ்டம் அப்படிப்பட்டதுங்கிறாரு.
சிஸ்டம் அப்படி மாத்திருமா?
ஆமா, அதனால ஒரு அமைப்பை தூக்கிட்டு இன்னொரு அமைப்பை கொண்டு வரதால எந்த அடிப்படை மாற்றமும் வராது. இப்போ ஒரு புரட்சி நடக்குதுன்னு வச்சுக்குவோம்.
சரி.
U.G. என்ன சொல்றாருன்னா, புரட்சிகளுங்கிறது நம்ம மதிப்பீட்டு முறைகளை மறுமதிப்பீடு செய்யறது தானே தவிர வேற ஒண்ணும் இல்ல. அதாவது அடிப்படை சிந்தனை முறை மாறாத வரைக்கும் மேலோட்டமா அமைப்பை மாத்துறதுல எந்த அர்த்தமும் இல்ல.
இதுவும் ரொம்பவே சோர்வடைய வைக்கிற மாதிரி இருக்கே. அப்போ இந்த வறுமை, சமூக ஏற்றத்தாழ்வு இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா? சமூக சேவை பண்றத பத்தி என்ன நினைக்கிறாரு?
அதுலயே அவரோட பார்வை ரொம்ப வித்தியாசமா கடுமையா இருக்கு.
சொல்லுங்க பாப்போம்.
ஒரு மனுஷனுக்கு அவனுடைய அடிப்படை உரிமைகளே உணவு, உடை, இருப்பிடம் மறுக்கப்படும்போது அவனுக்கு போய் தொண்டு செய்யறது, தானம் கொடுக்கறதெல்லாம் ஒரு ஆபாசமான சுய திருப்திக்காக செய்யற செயல்னு சொல்றாரு.
ஆபாசமான செயலா?
ஆமா, முதல்ல அவனோட உரிமைகள் அவனுக்கு கிடைக்க வழி செய்யணும். அதை விட்டுட்டு அவனோட கஷ்டத்தை வச்சு நாம புண்ணியம் தேடிக்கிறதா நினைக்கிறத கடுமையா விமர்சிக்கிறாரு.
இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அதே மாதிரி மேடையில ஆன்மீக ஒற்றுமை, உலக அமைதி, அன்பு அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தைகள் பேசிக்கிட்டே பக்கத்துல இருக்கிற சக மனுஷன் மேல ஒரு சாதாரண தோழமை உணர்வு கூட இல்லாம இருக்கிறத சுட்டி காட்டுறாரு.
அதாவது இரட்டை வேஷம்.
ஆமா, இத மறுபடியும் இந்தியாவின் அந்த பெரும் பாரம்பரியத்தோட நடைமுறை தோல்வியோட இணைக்கிறாரு. அதாவது பேச்சளவுல உயர்ந்த தத்துவங்கள் இருக்கலாம், ஆனா நடைமுறையில அது மக்களை ஒண்ணு சேர்க்கவோ அவங்க கஷ்டத்தை போக்கவோ உண்மையிலேயே உதவல அப்படிங்கறது அவரோட கருத்து.
ஆக U.G. கிருஷ்ணமூர்த்தியோட கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்.
ஹம்
நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகள், நாம யாருங்கிற நம்ம அடையாளம், நம்ம சிந்தனையோட உண்மையான பங்கு, நம்ம கலாச்சார பாரம்பரியத்தோட மதிப்புன்னு நாம ரொம்ப முக்கியமானதா நினைக்கிற பல விஷயங்களை அவர் தலைகீழா புரட்டி போட்டு கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்மள வெளியே தள்ளுற மாதிரி இருக்கு அவரோட பேச்சு.
முக்கியமா மத ரீதியான சிந்தனை எப்படி மனிதகுலத்தோட தீராத துன்பங்களுக்கு காரணமா இருக்குங்கிறது தான் அவர் சொல்ல வர்ற மையமான கொஞ்சம் கசப்பான செய்தி.
நிச்சயமா யூஜியோட கருத்துக்கள் நம்மள ஒரு உலுக்கு உலுக்கி மறுபடியும் மறுபடியும் யோசிக்க வைக்கும். அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க.
என்னது?
நாம கேக்குற கேள்விகள் எல்லாமே நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற பதில்கள்ல இருந்து தான் வருது.
ஏற்கனவே தெரிஞ்ச வட்டத்துக்குள்ளேயே தான் சுத்தி சுத்தி வர்றோம். அதனால உண்மையான மாற்றம் வர்றதில்ல.
அப்போ என்ன செய்யணுங்கிறாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, நாம இதுக்கு முன்னாடி யாருமே கேட்காத, நமக்கே தெரியாத முற்றிலும் புதிய கேள்விகளை கேட்கணும். ஏற்கனவே இருக்கிற பதில்கள்ல இருந்து பிறக்காத கேள்விகள். அப்போதான் இந்த சிந்தனை கட்டமைப்பு உடையும் நம்புறாரு.
புதிய கேள்விகள்.
ஆமா. அதனால இந்த உரையாடலோட இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை இதுதான். யுஒய்ஜி சொல்ற மாதிரி நம்ம பிரச்சனைகளுக்கு காரணம் நம்ம கிட்ட இருக்கிற கட்டமைப்புகள் தான். மதம், அரசியல், கலாச்சாரம், ஏன் நம்ம சிந்தனை முறையே கூட. அப்படின்னா, அவர் எந்த கருவிகளை விமர்சிக்கிறாரோ, அதாவது சிந்தனைய, அதே கருவிகளை பயன்படுத்தாம இந்த கட்டமைப்புகளை உடைக்க ஆரம்பிக்கிற ஒரு புதிய கேள்வி எப்படி இருக்கும்?
ம் சிந்தனையே பயன்படுத்தாம ஒரு கேள்வியா?
சிந்தனை ஒரு கருத்தா வார்த்தையா உருவாவதற்கு முந்தைய ஒரு நிலையிலிருந்து, ஒரு உணர்விலிருந்து எழும்பற அத்தகைய கேள்வி எப்படி இருக்கும்? இதுக்கு பதில் தேட முயற்சி பண்ணாதீங்க. ஜஸ்ட் இந்த கேள்விய உங்க மனசுல ஓட விட்டு பாருங்க. அதுவே ஒரு அனுபவமா இருக்கலாம்.